Hi friends, இது Tamil Android Boys. கற்றுக்கொள்வோம், கற்றுக் கொடுப்போம். நான் உங்கள் சாமி. ஓகே நண்பர்களே, இன்னைக்கு வந்து ஒரு சூப்பரான ஒரு அப்ளிகேஷனோட வந்திருக்கேன். அது என்ன அப்ளிகேஷன் அப்படின்னா FM radio. Okay நண்பர்களே, FM radio வந்து பாத்தீங்கன்னா சூப்பர் சூப்பர் பாட்டா நீங்க பழைய பாட்டு, புது பாட்டு, எல்லா பாட்டும் நீங்க கேட்கலாம். அதே மாதிரி பாத்தீங்கன்னா இதுல வந்து இன்டர்நெட் இருக்கும்போது நீங்க கேட்டுக்கலாம், இன்டர்நெட் இல்லாத போது நீங்க கேட்டுக்கலாம். ஓகேங்களா? அப்படிப்பட்ட ஒரு அப்ளிகேஷன். இந்த அப்ளிகேஷன் உங்களுக்கு வேணும் அப்படின்னா வீடியோக்கு மேல லிங்க் கொடுத்துருப்பேன். அந்த லிங்க் மூலியமா நீங்க டவுன்லோட் பண்ணிக்கலாம். ஓகே நண்பர்களே, ஓகே, இப்போ வந்து பாருங்க, நான் அந்த அப்ளிகேஷனை நான் ஓபன் பண்றேன். கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க. அந்த அப்ளிகேஷன் ஓப்பன் பண்ண பாருங்க, இதுல வந்து நிறைய சேனல் கொடுத்துருப்பாங்க. ஓகேங்களா? நீங்க ஒண்ணு ஒண்ணா நீங்க வந்து செக் பண்ணிருப்பாங்க, எதுல நல்லா புது பாட்டு போடுறாங்க, எதுல பழைய பாட்டு போடுறாங்க அப்படின்னு. இப்போ வந்து பாருங்க, நான் ஒரு சேனல் ஓபன் பண்றேன்.
கொஞ்சி கொஞ்சி பேசுறது கண்ணில் தெரியுமா? குதூகல உற்சாகத்துடன் தமிழர்கள் வானொலிக்கு செலுத்தும் விண்ணை தாண்டி வரும் A9 வானொலி.
இதுல வந்து பாத்தீங்கன்னா சூப்பர் சூப்பர் பாட்டா உங்களுக்கு வந்து மெலடி சாங்கா போட்டுக்கிட்டு இருப்பாங்க நண்பர்களே. ஓகேங்களா? இந்த பாட்டை வந்து நம்ம எப்படி வந்து இன்டர்நெட் இல்லாத போது பாக்குறது, ஓகேங்களா, அதை பத்தி நான் உங்களுக்கு தெளிவாக சொல்லித்தரேன். கீழே வந்து பாருங்க, இந்த ரெக்கார்ட் பண்ணது REC அப்படின்ட்டு பார்த்தீங்களா, எழுத்து எழுதி பார்த்தீங்களா. இப்போ வந்து நீங்க வந்து பாட்டை பிளே பண்ணிட்டு இதை டச் பண்ணணும். ஓகேங்களா? இப்போ வந்து பாருங்க, நான் பாட்டை பிளே பண்றேன். இப்போ வந்து பாருங்க, நீங்க வந்து ஸ்டார்ட் கொடுக்கணும். ஓகேங்களா?
நெஞ்சமடி நெஞ்சம், அது நெஞ்சமடி நெஞ்சம், அன்று நான் கொடுத்தது இதுதானா கணக்கு?
ஓகேங்களா? நீங்க அதை வந்து டச் பண்ணி விட்டா போதும். இந்த பாட்டு வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஆஃப்லைன் போயிடும். ஓகேங்களா? ஆஃப்லைன்ல போய் எங்க இருக்கும் அப்படின்னா மேல வந்து பாருங்க, ஸ்டார் மார்க் பார்த்தீங்களா, இந்த ஸ்டாரை நீங்க டச் பண்ணுங்க. ஓகேங்களா? நான் வந்து சும்மா வந்து உங்களுக்கு டெமோ காமிக்கிறேன். நீங்க வந்து உங்களுக்கு எப்பப்போ நல்ல நல்ல பாட்டா எஃப்எம்ல போட்டுக்கிட்டு இருப்பாங்க. நீங்க வந்து அதை ரெக்கார்ட் பண்ணிட்டு நீங்க வந்து ஃப்ரீயா இருக்கிற நேரத்துல நீங்க கேட்டுக்கிற வேண்டியதான். ஓகே நண்பர்களே, இப்போ வந்து பாருங்க, இந்த ரெக்கார்ட் ஆனதெல்லாம் இங்கதான் இருக்கும். ஓகேங்களா? ஓகேங்களா? பாத்தீங்களா? இப்படிதான் வந்து நீங்க வந்து ரெக்கார்ட் பண்ண வச்சுக்கணும். சூப்பரா இருக்கு நண்பர்களே, ஒரு அருமையான அப்ளிகேஷன். இந்த அப்ளிகேஷன் வந்து பாத்தீங்கன்னா நிறைய நண்பர்கள் கண்டிப்பா தேவைப்படும் அப்படின்னு நினைக்கிறேன். தேவைப்படக்கூடிய நண்பர்கள் வந்து கண்டிப்பா வந்து லைக் பண்ணுங்க, எல்லாருக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. ஓகே நண்பர்களே, ஓகே, thank you.